தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசியை உங்களுடைய ராசிநாதன் குரு பார்க்கறது உங்களுக்கு இந்த வாரத்தில் இயற்கையிலே தெய்வ அனுகூலம் என்பது இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியை சனியும் பார்க்குறாரு. அப்படி சனி பகவான் பார்க்கக்கூடிய காலங்களில் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த வேலையாக இருந்தாலும் தள்ளி போடாதீங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார், அவர் குருவுடைய இருக்கிறனால நேரம் இருக்கும் போதெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் மூவ் ஆகணுமோ அவ்வளோ சீக்கிரம் மூவ் ஆகுங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த வாரம் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் பெரிய லெவலில் நீங்கள் ஃபீல்டில் நிற்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் ஒரு சின்ன பிரேக் இருக்குது. அதனால் அந்த எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார், சனி பார்க்குறார். ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு. நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், ஏதாவது செலக்ட் ஆவானா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது இன்டர்வியூவில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரமோஷனை எதிர்பார்க்குறீங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் சுமார். பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா பரவாயில்லாமல் உங்களுடைய வேலையில் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதே சமயத்தில் வேலையில் நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நல்லது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பெருசாக ஒன்றும் ப்ராஃபிட்டபுளாக இல்லை. ஏன்னா உங்களுடைய லாபம் அடுத்தவங்களுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த வாரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி இருக்குது, பட் கையில் வருமானா பெருசாக ஒன்றும் இல்லை. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் லோன் இருக்கோ, கடன் இருக்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. அதே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறது, ஏதாவது ஒரு ஜாப் வேலை இருக்கும். பட் இந்த வாரத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, சிவன் கோயிலுக்கும் அடிக்கடி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.